அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு ஃபோன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் ஃபோன் நம்பர் தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இதேபோன்று தொடர்ச்சியாக வரன் விவரங்களை நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன் விவரங்கள்: தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள், தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள், தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் நூற்றி ஐம்பது முப்பத்தி எட்டு. மணமகன் பெயர் அசாருதீன், அத்தா பெயர் ஜமால் மைதீன், அம்மா பெயர் பைரோஜா, வயது முப்பத்தி ரெண்டு, படிப்பு டிப்ளோமா, வேலை வாட்டர் பிளானட், வருமானம் முப்பதாயிரம், இருப்பிடம் மதுரை, சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு இருபத்தெட்டு வயதிற்குள் டுவெல்த் அல்லது எனி டிகிரி படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி ஐம்பது முப்பத்தி ஒம்பது. மணமகன் பெயர் முகமது யாசிக், அத்தா பெயர் இப்ராஹிம், அம்மா பெயர் சிக்கந்தர் பீவி, வயது முப்பது, படிப்பு எம்காம், வேலை ஓப்போ அசிஸ்டன்ட் மேனேஜர், வருமானம் ஐம்பதாயிரம், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தஞ்சு வயதிற்குள் எனி டிகிரி படித்த கலரான வேலைக்கு சென்றாலும் பரவாயில்லை. பதிவு எண் பி என் எம் நூற்றி ஐம்பது நாற்பத்தி ஒன்று. மணமகன் பெயர் ஷேக் மைதீன், அத்தா பெயர் நிஜாம் முஹைதீன், அம்மா பெயர் மும்தாஜ், வயது முப்பத்தி ஏழு, படிப்பு பிகாம், வேலை ஆடிட்டிங், சம்பளம் ஐம்பதாயிரம், இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பத்தி நாலு வயதிற்குள் எனி டிகிரி படித்த திருமணத்திற்கு பிறகு வேலைக்கு சென்றாலும் பரவாயில்லை. பதிவு எண் பி என் எம் நூற்றி ஐம்பது நாற்பத்தி மூணு. மணமகன் பெயர் ஷேக் அப்துல்லா, அத்தா பெயர் மதரஷா, அம்மா பெயர் ஆமினா பீவி, வயது முப்பத்தி நாலு, படிப்பு பிஎஸ்சி மேக்ஸ், வேலை கேட்ரிங் பிஸ்னஸ், சம்பளம் முப்பதாயிரம், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தெட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி ஐம்பது ஐம்பது. மணமகன் பெயர் யாசர் ஹுசேன், அத்தா பெயர் சர்புதீன், அம்மா பெயர் பௌசியா பானு, வயது இருபத்தி எட்டு, படிப்பு டிப்ளோமா சிவில், வேலை சூப்பர் மார்க்கெட் கேஷியர், சம்பளம் முப்பத்தி ஐயாயிரம், இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு இருபத்தஞ்சு வயதிற்குள் டுவெல்த்து எனி டிகிரி படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார்.
Tamil முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் நூற்றி ஐம்பது எழுபத்தி ஒம்பது. மணமகள் பெயர் அர்ஸ்ரல் அலீம். அத்தா பெயர் ஷாஜஹான். அம்மா பெயர் சாகரா பானு. வயது இருபத்தி ஏழு. படிப்பு எம்எஸ்சி. இருப்பிடம் தேனி. எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யக்கூடிய மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி ஐம்பது எண்பது. மணமகள் பெயர் ஆஷிகா பானு. அத்தா பெயர் ஷேக். அம்மா பெயர் ஹரிதா. வயது இருபத்தி நாலு. படிப்பு பிபிஏ. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த கவர்மெண்ட் ஜாப் அல்லது நல்ல வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி ஐம்பது எண்பத்தி ஒன்று. மணமகள் பெயர் நிஷாரா. அத்தா பெயர் ஷேக் பரீத். அம்மா பெயர் லாயிலா பர்வீன். வயது இருபத்தி ஏழு. படிப்பு பிசிஏ எல்எல்பி. வேலை ப்ராஜெக்ட் கன்சல்டன்ட். வருமானம் நாற்பதாயிரம். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் பிஇ டாக்டர் படித்த நல்ல வேலை சொந்த தொழில் செய்யக்கூடிய மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி ஐம்பது எண்பத்தி ரெண்டு. மணமகள் பெயர் உசேமா. அத்தா பெயர் பீர் முகமது. அம்மா பெயர் சைதலி ஃபாத்திமா. வயது முப்பத்தி ஏழு. படிப்பு எம்காம் எம்ஃபில். வேலை அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர். வருமானம் முப்பதாயிரம். இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு நாற்பத்தி ரெண்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி ஐம்பது எண்பத்தி மூணு. மணமகள் பெயர் பீமா. அத்தா பெயர் முகமது கனி. அம்மா பெயர் நூர்ஜஹான். வயது முப்பத்தி ஒன்று. படிப்பு பிஇ. வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியர். வருமானம் அறுபதாயிரம். இருப்பிடம் பெங்களூர். எதிர்பார்ப்பு முப்பத்தஞ்சு வயதிற்குள் பிஇ மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் நூற்றி ஐம்பது ஐம்பது. மணமகன் பெயர் அப்பாஸ் மந்திரி. அத்தா பெயர் அகமது ராவுத்தர். அம்மா பெயர் மகபுனிஷா. வயது முப்பத்தி நாலு. படிப்பு டுவெல்த் டிசிஏ. வேலை செப்பல் ஷாப் ஓன். சம்பளம் முப்பதாயிரம். இருப்பிடம் பாண்டிச்சேரி. சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு இருபத்தொன்பது வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை. மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி ஐம்பது அறுபத்தி ஒன்று. மணமகன் பெயர் ரம்சுதீன். அத்தா பெயர் அன்வர் பாஷா. அம்மா பெயர் மும்தாஜ் பேகம். வயது முப்பத்தி ஒம்பது. படிப்பு டுவெல்த். வேலை கேட்ரிங் ஓன். சம்பளம் ஒரு லட்சம். இருப்பிடம் திருவாரூர். சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு நாற்பது வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை. மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பி என் எம் நூற்றி ஐம்பது எழுபத்தி ஏழு. மணமகன் பெயர் ஜாபர் அலி. அத்தா பெயர் சிக்கந்தர் பாஷா. அம்மா பெயர் ராவியத் பாஷா. வயது இருபத்தி ஏழு. படிப்பு டுவெல்த். வேலை சிக்கன் ஸ்டால். வருமானம் முப்பதாயிரம். இருப்பிடம் திருப்பூர். சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு இருபத்தி நாலு வயதிற்குள் டென்த்து டுவெல்த்து படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பிஎன்எம் நூற்றி ஐம்பது எழுபத்தி எட்டு. மணமகன் பெயர் ஷேக் அப்துல்லா சாலிக். அத்தா பெயர் அப்துல் ராசாக். அம்மா பெயர் ரம்ஜான் பீவி. வயது முப்பது. படிப்பு டென்த். வேலை டாடா டிரைவர். சம்பளம் முப்பதாயிரம். இருப்பிடம் சென்னை. சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை. மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி ஐம்பத்தி ஒன்று முப்பத்தி ஆறு. மணமகன் பெயர் உபைது ரகுமான். அத்தா பெயர் ஷேக் தாவூத். அம்மா பெயர் சுபைதா. வயது இருபத்தி ஏழு. படிப்பு டென்த். வேலை பேக்கிங். சம்பளம் இருபத்தி ஏழாயிரம். இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு இருபத்தாறு வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை. மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் மறுமணம் பெண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி அறுபத்தி அஞ்சு எண்பத்தி ஒம்பது. மணமகள் பெயர் ஜம்ஜம் பிவி. அத்தா பெயர் மாதர் மைதீன். அம்மா பெயர் நூர்ஜஹான். வயது முப்பத்தி ஐந்து. படிப்பு எயித்து. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பத்தஞ்சு வயதிற்குள் டுவெல்த்து படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி அறுபத்தி அஞ்சு பதினஞ்சு. மணமகள் பெயர் ஹைரூன் நிஷா. அத்தா பெயர் முகமது மைதீன். அம்மா பெயர் வரிசை பாத்திமா. வயது இருபத்தி ஆறு. படிப்பு பிகாம். இருப்பிடம் சென்னை. வேலை சாஃப்ட்வேர் கம்பெனி. வருமானம் பதினெட்டாயிரம். எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை, சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி அறுபத்தி அஞ்சு நாற்பத்தி ஆறு. மணமகள் பெயர் ரிஹானா. அத்தா பெயர் ஆதம் பாஷா. அம்மா பெயர் சர்மிளா. வயது இருபத்தி ஆறு. படிப்பு பிடெக். வேலை ஐடி கம்பெனி. சம்பளம் ஒரு லட்சம். இருப்பிடம் கடலூர். எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் பிஇ மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலை, சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். எண் பிஎன்எம் நூற்றி அறுபத்தி அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு. மணமகள் பெயர் அனிஷா தில்பர். அத்தா பெயர் இக்பால் ஹுசேன். அம்மா பெயர் பர்வீன் பானு. வயது இருபத்தி எட்டு. படிப்பு பிசிஏ. இருப்பிடம் பொள்ளாச்சி. எதிர்பார்ப்பு முப்பத்தி மூணு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி அறுபத்தி அஞ்சு அறுபது. மணமகள் பெயர் ரஷ்யத் ரிஹானா. அத்தா பெயர் பாபு. அம்மா பெயர் ஹமிதா பிவி. வயது இருபத்தி ரெண்டு. படிப்பு டுவெல்த்து. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தெட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை, சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார்.